அர்ச்சுனா கூறியிருந்தது நஷ்ட ஈடு கொடுக்கலாம். நாங்க நஷ்ட ஈட்டுக்கு நாங்கள் ஓமனில்லை வேணும்.
எதிர்க்காமல் விடுவோமா இருந்தால் பத்து சேவையாளர்கள் வருவார்கள். அவர்களுக்கு இங்கே ஒரு பத்து குடும்பங்கள், பத்து வீடுகள் கட்டப்படும்.
விரோதமாக எங்களோட காணி நூற்றி ஐம்பது பரப்பு கிட்ட இராணுவத்தினரால கையகப்படுத்தப்பட்டு அங்க ஒரு சட்டவிரோத கட்டுமானம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த நான் என்னன்னா தையிட்டிலிருந்து வாரேன். தையிட்டின்னா இப்ப எல்லாருக்கும் அங்க என்ன பிரச்சனை என்று தெரிஞ்சிருக்கும். சட்டவிரோதமாக எங்களோட காணி நூற்றி ஐம்பது பரப்பு கிட்ட இராணுவத்தினரால கையகப்படுத்தப்பட்டு அங்க ஒரு சட்டவிரோத கட்டுமானம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த காணி உரிமையாளர்கள்ல நானும் ஒரு ஆள். இப்ப கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக அந்த காணியை மீட்கிறதுக்காக நாங்க போராடி வருகிறோம். அந்த இடத்துல நான் உங்களுக்கும் சில தெளிவுகளை வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். அதுக்காகத்தான் இன்றைக்கு நான் சந்திச்சிருக்கேன்.
அது என்ன தெளிவுன்னு சொல்ல முடியுமா?
என்னன்னு சொன்னா நூற்றி ஐம்பது பரப்புன்றது ஒரு பரப்பு இல்ல, ரெண்டு பரப்பு இல்ல, நூற்றி ஐம்பது பரப்பு சும்மா. இப்ப அவங்களுக்குண்டு ஒரு விகாரைக்கண்டு ஒரு இருபது பரப்பு என்று கூறப்படுகிற ஒரு காணி இருக்கின்ற நிலையில அதுல ஒரு அத்திவாரம் நாட்டப்பட்டு பின்னர் பர்பஸாக காரணமாக அந்த அது மூடி மறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஒன்று காலப்பகுதியில இராணுவ தளபதியும் முப்படைகளின் பிரதானியமா இருந்த சவேந்திர சில்வா அவர்களால தனியார்ட்ட காணிக்குள்ள அடிக்கல் நாட்டப்பட்டுதான் இந்த கட்டுமானம் வந்து விகாரை கட்டுமானமாக கட்டப்பட்டிருக்கிறது என்று. இப்ப அந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு நாங்கள் இறங்கி போ போவ போக போறது இல்லை. ஏனென்றால் எங்கட காணி தான் எங்களுக்கு வேணும். இந்த காணிக்கு பதிலாக மாற்றீடோ நஷ்ட ஈடோ நாங்கள் ஏற்கிறதுக்கு தயாரா இல்லை. இது வந்து தனியொரு மத தலமாக அன்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு இனப்பரம்பல ஒரு குடியேற்றத்துக்காக திட்டமிடப்பட்ட ஒரு செயலாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இப்ப இந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்து இன்னொரு காணியை வாங்கினமா இருந்தால் நாளைக்கு வடமாகாணமோ கிழக்கு மாகாணத்துல எங்கேயும் ஒரு இப்படி ஒரு இனப்பரவலுக்கோ காணி அபகரிப்புக்கு இந்த தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது. இதை வச்சு நாளைக்கு இன்னொரு இடத்துல அபகரிக்க கூடாது. அந்த மக்கள் சம்மதித்தவர்கள் நாங்களும் சம்மதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டை நாங்க வழங்க முடியாது. அதனால நாங்க எந்த ஒரு வீட்டுக்கு நீங்க விகாரியா என்ன செய்வீங்கன்னு என்ன தெரியாது. சட்டவிரோத கட்டிடம் ஒன்றுக்கு என்ன நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை தான் எடுக்கப்பட வேண்டும். எமது காணிகள் எமக்கு வேண்டும்.
இப்ப நீங்க வந்து இன்றைக்கு ஆளுநரை சந்திச்சுக்கிறீங்களாக்கா? இது சம்பந்தம் உங்களுக்கு ஆளுநர் என்ன சொல்லியிருக்கார்?
இப்ப ஆளுநர் சொன்னார், இப்ப மக்களின் கருத்துக்கு முரணாக நான் விருப்பத்துக்கு முரணாக நான் இதை செயற்படுத்த போறது இல்லை. இப்ப நீங்க விகாரைக்கு பதிலா மாற்று காணிக்கு நீங்க சம்மதிக்காவிடில் அந்த காணி தான் வேணுமெண்டா ஆஹ் சில வேளை இன்னும் தாமதமாகலாம் இந்த நடவடிக்கைகள். ஆனால் தான் உங்களது கருத்துக்களை சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ப்பிப்பேன் என்று கூறியிருக்கிறார்.
அப்ப இது சம்பந்தம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து கதைக்கப்பட்ட இடத்துல நீங்க மாட்டுக்காணி கேட்டதாகவும் இதுக்கு பணத்தை இல்லா கேட்டதாகவும் என்று சொல்லப்படுது. அது உண்மையா?
அது முற்றிலும் மறக்கப்பட வேண்டியது. நாங்க பணத்தை கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா இப்படி ஒரு இரண்டு வருட காலமாக நான் கூட ஒரு பெண்ணாக இருந்தோன்னு அந்த இடத்துல போராட மாட்டேன். இவ்வளவு அச்சுறுத்தல்களை மீறி நான் நின்று போராட மாட்டேன். நாங்கள் எப்பவோ இதை டீல் முடிச்சு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் பணத்துக்காகவோ வெறும் காணிக்காக மண்ணுக்காக அந்த ஒரு ஒரு துண்டு இது நிலத்துக்காக நாங்க போராடுறது இது எங்களுடைய ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை.
உரிமை.
சமூகத்துக்கு எதிராக உரிமை, சமூக உரிமைக்கான பிரச்சனை. இதுல நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கோ நஷ்ட ஈட்டுக்கோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம். நாங்கள் இப்போ ஒரு இளம் பருவத்தினர், காணி வேண்டுமென்றால் நாங்கள் உழைத்து வாங்கக்கூடிய வல்லமைகள் இருக்கின்றன எங்களிடத்தில். ஆனால் எமது பூர்வீக நிலங்கள், தமிழர்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வைத்திருப்பது வழமை. அந்த நிலங்களை நாங்கள் விட்டு கொடுக்க தயார். எமது உறுதி காணிகளே தர பஞ்சிப்படும் இடத்து மாற்றுக்காணியாக வழங்கப்பட்ட கா வழங்கப்பட பட போகும் காணிகள் எவ்வளவு உறுதித்தன்மை கொண்டவை என்று நம்மால் கூறப்பட முடியும். அது நாளைக்கே அடித்து பறிக்கவும் சந்தர்ப்பம் இருக்கிறது.
அப்ப அப்ப நீங்கள் இப்ப இது சம்பந்தமா இப்ப எத்தனை வருஷமா போராடி கொண்டிருக்கிறீங்க?
இப்ப இந்த ஏப்ரல் வந்தா ரெண்டு வருஷம் ஆகுது நாங்க போராட்டத்துல இறங்கி.
அப்ப இதுக்கு இது சம்பந்தமா நீங்க கட்சிக்காரர்கிட்ட கேட்டுறீங்களா இல்ல கட்சிக்காரர் அவங்களோட வந்து நாங்களும் வாரோம்?
இல்ல, நாங்க எல்லா கட்சிக்காரர்கிட்டயுமே, இப்ப முன்னணியர் மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்காரர்கிட்டயுமே இபிடிபிட்ட போயிருக்கிறோம், தமிழரசு கட்சிகிட்ட போயிருக்கிறோம், சகல இப்ப என்பிபிட்ட கூட போய் எல்லார்கிட்டயுமே போயிருக்கிறோம். முதல்ல இருந்தே நாங்க போய் கொண்டு தான் இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்க ஒரு போராட்டத்தை தொடங்கிக்கல முன்னணியினர் எங்களுக்கு பக்கபலமாக இணைந்து கொண்டது உண்மை. அஹ் அவர்கள்லாம் இன்று வரையும் எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி. அப்ப நீங்க ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் செய்யும் போது உங்களுக்கு வர பிரச்சனைகள் என்ன?
நிறைய அச்சுறுத்தல்கள், சட்ட ரீதியாக எங்களை ஏதாவது செய்வோம் என்று பார்க்கிறார்கள். ஆனால் அந்த அதற்கு எந்த ஒரு இடமும் இல்லை. ஏனென்றால் எங்களிடம் உறுதி இருக்கிறது. நாங்கள் உறுதி எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிரிட்டிஷ்கிட்ட இருந்து நேரடியாக வந்த உறுதி தான் எங்கள்கிட்ட இருக்கிறது. இடையில நாங்கள் ஒரு இடத்துல கைப்பற்றின உறுதியோ அல்ல பெர்மிட் காணிகளோ அல்ல. இது இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்கள்கிட்ட கைமாறப்பட்ட காணிகளுக்குரிய உறுதிகள்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாத சூழ்நிலையில் நம்மை அச்சுறுத்தி அந்த இடங்களின் மின் விளக்குகளை அணைத்து இரவு நேரங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்களைத்தான் மற்றது பிடிச்சு உள்ள போடுவோம், பயங்கரவாத தடை சட்டத்துல போடுவோம், மதத்துக்கு எதிராக கதைப்பதாக சொல்லி போடுவோம் என்று வெறும் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள், அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்ட ரீதியாக நமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாது.
இது சம்பந்தமா நீங்க கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டு கோர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு?
நாங்க கோர்ட்ஸ்ல இப்ப வலிவடக்குன்னு மொத்தமா ஒரு கேஸ் இருக்கிறதா ஒரு கேள்வி. நாங்க இந்த விகாரைக்காக நாங்க எங்களுக்கு கேஸ் போடுறதுல அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கேஸ் போட்டா இது ஒரு முதன்மை மதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனையா வரும். அந்த
எதிர்க்காமல் விடுவோமா இருந்தால் இன்றைக்கு இந்த சட்டவிரோத கட்டுமானமான விகாரைக்குள்ள ஒரு பிக்குவும் அவருக்கு பணியாற்றுறதுக்கு ரெண்டு மூணு சேவையாளர்களும் இருக்கிறார்கள். நாளைக்கு இன்னும் ஒரு பத்து சேவையாளர்கள் வருவார்கள். அவர்களுக்கு இங்கே ஒரு பத்து குடும்பங்கள், பத்து வீடுகள் கட்டப்படும். பிறகு அவர்கள் திருமணம் செய்து அந்த பத்து குடும்பங்களும் ஒரு முப்பது நாற்பது குடும்பங்களா மாறும். ஒரு பத்து பிள்ளைகள் பிறப்பார்கள். அந்த பத்து பிள்ளைகளுக்கு ஒரு முன்பள்ளி நர்சரி கட்டப்படும். பிறகு அந்த பிள்ளைகள் ஆரம்ப பள்ளிக்கு போய் அங்கே ஒரு பாடசாலை கட்டப்படும். அவர்களுக்கு ஒரு வைத்தியசாலை கட்டப்படும். மத கூடங்கள் கட்டப்படும். சிங்கள உணவு கடைகள் வரும். இது நாளைக்கு ஒரு பெரிய சிங்கள கிராமமா மாறும், குடியேற்றமா மாறும். இதை நாங்கள் அனுமதிக்க போறோமா? இப்படித்தான் வடகிழக்கில் எங்கட மண் பறிபோய் கொண்டிருக்குது. இதை நாங்கள் தடுக்க வேண்டுமா இருந்தால் இன்று முதல் இந்த விகாரைக்கு எதிராக, சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் மட்டுமில்லை, நீங்களும் போராட வேணும், மக்களும் வர வேணும்.
அர்ச்சுனா கூறியிருந்தது நஷ்ட ஈடு கொடுக்கலாம். நாங்க நஷ்ட ஈட்டுக்கு நாங்க ஓம் இல்லை. வேணுமெண்டா அவர் தனக்கு ஏதும் அங்கே ஒரு இழப்பு நடந்திருந்தா அதுக்கு ஒரு நஷ்ட ஈட்டை வேண்டிக் கொண்டு போகலாம். ஆனா நான் காணி உரிமையாளர் என்ற ரீதியில நான் கூறுற கருத்துக்கு மாறாக அவர் எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர போகிறார் என்றால் அது எனக்கு மிகவும் ஒரு மன உளைச்சலாக தான் இருக்கிறது. என்னுடைய பிரச்சனையை அணுகி ஆராயாமல் எங்களது மக்களிடையே கலந்துரையாடாமல் அவர் தந்தை இஷ்டத்துக்கு தந்தை ஒரு கருத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக அவர் அப்படி தந்தை கருத்தை பதிவு செய்ய இயலாது. அதுவும் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அந்த இடத்துல பாராளுமன்றத்தை விடவே இந்த இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இது எங்களோட மாவட்டத்துக்குரிய பிரச்சனைகள் மட்டும் அங்க ஸ்பெஷலா கதைக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம். அந்த இடத்துல ஜனாதிபதி அவர்கள் இருந்தது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அந்த இடத்துல அவர் ஒரு பதிலை தருவார்னு எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டு அதுக்கு நஷ்டஈடு வழங்கலாம் ஓகே என்று சொல்லி அதை முடிச்சது எங்களுக்கு சரியான ஒரு விரக்தியா தான் இருக்குது. மற்றது எங்களோட போராட்டம் தான். இப்ப நான் இப்படி எல்லாம் அரசு தரப்பு அதிகாரிகள் எல்லார்டையும் திரிஞ்ச இதுல நான் இப்போ ஒரு முடிவு எங்க போராட்டம் தான் இதுக்கு ஒரு சிறந்த வழியா இருக்கு. எனக்கு நாங்க ரெண்டு வருஷமா போராடி போராடி மேலதிக கட்டுமானங்கள் கணக்கு கட்ட இல்லாம இருக்கிறோம். இப்படி ஒரு சிக்கல் ஒரு மக்கள் தரப்பு இதுக்கு கொடுக்குதுன்ற ரீதியில கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்குது அவன் கட்டுமானத்துல. அதுக்கு நிறைய கட்டிடங்கள் கட்ட பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குரிய ஆதாரங்களையும் நாங்க சமர்ப்பிக்க தயாரா இருக்கிறோம். இப்ப அவ்வளவு பிளான்களும் இப்ப கொஞ்சம் பின்னடைவா இருக்கிறது காரணம் எங்கட போராட்டம். மற்ற இந்த முகநூல் வழிய அர்ச்சுனாக்கு முட்டு கொடுப்பதாகவும் அம்மைக்கு கேவலப்படுத்துவதாகவும் கதைப்பவர்கள் உண்மை நிலையை நிலையை வந்து பாருங்கள். நாங்கள் யாருடைய விகாரைக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் நாங்கள் கத்தவில்லை. எமது காணியில் கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோமே ஒழிய நாங்கள் எந்த ஒரு மச மதத்தலத்துக்கும் எதிராக போராடவில்லை. எம்மதமும் சம்மதம் என்றால் எனது வீட்டுக்குள் நான் இன்னொருவருக்கு இடம் கொடுக்க நான் எந்த வகையில அந்த அளவுக்கு நான் என்னுடைய யானியா வரை இல்லை. அப்ப போராட்டத்துக்கு எங்கட சரியான நிலைமையை புரிஞ்சு கொண்டு மக்கள் இன்னும் ஆதரவு தர வேணும். ஊடகங்களும் எமது பிரச்சனையை வெளி உலகத்துக்கு சளைக்காம கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு கட்சி பேதமும் வந்து இந்த கட்சி போனா தான் நான் போவேன், அந்த கட்சி போனா தான் நான் அந்த இடத்துல நியூஸுக்கு போவேன் என்ற இது இல்லாம ஊடகங்கள் வந்து பக்கச்சார்பு இல்லாம மக்களிட பிரச்சனையை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். வார பன்னெண்டாம் தேதியும் எங்கட போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை மக்கள் தர வேணும். இந்த டிசிசி கூட்ட அந்த வீடியோ ஆதாரங்களை நீங்க பாத்தீங்கன்னா சரியான நிலைமை விளங்கும். அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனை எங்கட பிரச்சனை கதை கேட்காது காய் நகர்த்தப்பட்டு டைவர்ட் பண்ணப்படுகிறது என்ற விஷயம் அந்த வீடியோ ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விளங்கும். அப்ப இந்த இடத்துல எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. நான் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் நான் போராடவில்லை. நான் உறுதி வைத்திருக்கிற உரிமையாளர் என்ற ரீதியில போராடுகிறேன். அந்த வகையில் கேட்டுக்கொள்கிறேன், மக்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
அவைக்கு என்ன மாதிரியான பின்னடைவு இருக்குன்னு நீங்க தெளிவா சொல்லுங்க. இருக்கிறது அவைக்கு என்ன மாதிரியான பின்னடைவுகள் இருக்கு?
இப்ப போராட்டம் நடக்கிறதால இந்த விஷயம் வந்து பல தரப்பிலையும் அரச மட்டங்கள்லையும் சரியான ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிற விஷயமா தான் இருக்கு. பல பல தரப்புகளிலும் பேசப்படுகிற ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்துல வந்து ஆமி தான் இந்த கட்டுமானம் நடத்துது. இப்ப ஆமிக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு தடங்களாகத்தான் இருக்கிறது. இல்ல யாரும் கேட்கவில்லை என்றைக்கு அந்த இடம் சரியான ஸ்பீடா நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாங்க போராட இது வந்து ஒரு வெளிப்படையாக செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே அந்த கட்டுமானங்கள் நிறுத்து பெயரளவுல நிறுத்தப்படுகிறது. சில சில கட்டுமானங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனா பெரிய அளவுல நிறுத்தப்பட்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆயிருக்கு. மற்றது அன்றைக்கு டிசிசி கூட்ட மாற்றுக்காணி என்ற தவறான கருத்து பரப்புரைக்கப்பட்டாலும் அந்த இடத்திலே நாங்கள் பிளஸ் பாயிண்டாக நாங்கள் எதை பார்க்கிறோம் என்று சொன்னா அது மக்களுடைய காணி என்ற விஷயம். மாற்றுக்காணிக்கு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அப்ப இது மக்களுடைய காணி என்ற விஷயம் அந்த இடத்துல ஜனாதிபதி முன்னிலையில பதிவாகினதை நாங்கள் ஒரு பிளஸ் பாயிண்டாக கருதுறோம்.